வணக்கம். நம்ம திணையை பற்றி பார்ப்போம். தினை வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமான பெயர் தான். காரணம் என்னென்னா, தேனும் தினைமாவும் முருகனுக்கு வந்து வள்ளி கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நம்ம காலங்காலமாக படிச்சுட்டு வர விஷயம். ஆனால் அந்த தினை அரிசியை நம்ம எப்படி சமைக்கிறது, எப்படி சாப்பிட்றது அப்படிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. வழக்கமாக நம்ம தினை இன்னொரு வகையில் நமக்கு பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லவ் பேர்ட்ஸ்க்கெல்லாம் திணையை கொடுக்கறது வந்து வழக்கம். அது வந்து மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அரிசியை மட்டும் கொத்தி சாப்பிட்டுட்டு அந்த தோலை கீழே போட்டுரும். இதை பார்த்து ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி நம்ம திணையை நாம் சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி ஏதோ புக்கில் படிச்சுட்டு அந்த திணையை, லவ் பேர்ட்ஸ் கொடுக்குற திணையை அப்படியே தானியமாக வாங்கி சமைச்சு பார்த்துருக்குறாங்க. அது வேகவே இல்லை. நசுக்கி நசுக்கி பார்த்துருக்குறாங்க, வேகவே இல்லை, அந்த தோலோடு இருக்கிறதுனால. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம இந்த சிறுதானியங்களை மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு அரிசியாக தான் சமைக்கணும். அந்த அரிசியாக சமைக்கிறத மட்டும்தான் நல்ல குணத்தை கொடுக்கும். தோலோட சமைச்சோம் அப்படின்னா அது வந்து வயிற்று வலி இல்லைன்னா மற்ற பக்க விளைவுகளெல்லாம் கொடுக்கும். அது இல்லாமல் அது சாப்பிட்றதும் ரொம்ப கடினமாக இருக்கும். தொண்டையில் இறங்குறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இந்த தினை அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிற தினை தான் சிறப்பானதாக இருக்கும். அந்த திணையில் நிறையா வகைகள் இருக்குது. சிந்தனைன்னு இருக்குது, கெண்டித்தனைன்னு சொல்லுவாங்க, இன்னும் நிறையா உட்பிரிவுகள் எல்லாம் நிறையா இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சின்ன சின்ன குணம் வேறுபடும். அதே மாதிரி சிறிய அளவில் நிறமும் வேறுபடும். இந்த தினை நம்ம சமைக்கிறது அப்படின்னா நம்ம அரிசியாக்கி சமைக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். அரிசியை ரெண்டு வகையில் நம்ம இந்த திணையிலேருந்து எடுத்துக்க முடியும். ஒன்று வந்து பச்சை அரிசியாகவும் இன்னொன்று வந்து புழுங்கல் அரிசியாகவும் எடுத்துக்கலாம். நம்ம உதிரி உதிரியாக நம்ம ஏதாவது சோறு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த சோத்துக்கு வந்து தினை புழுங்கல் அரிசியை பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும். இல்லை கொல கொலன்னு நம்ம பாயாசம் மாதிரியோ பொங்கல் மாதிரி ஏதாவது பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம தினை பச்சை அரிசி எடுத்துக்கலாம். வழக்கமாக திணையினுடைய தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா தினை வந்து சிறு சூடு கொடுக்குற உணவாக இருக்கும். அதனால தினை அரிசியை கோடை காலங்களில் எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் ஆரம்ப காலத்தில் இருக்கிற அந்த 3 மாதத்துக்குள்ள திணையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கலாம், இல்லை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். அதே சமயம் உடல் பித்த உடலாக இருக்கிறவங்க திணையை குறைச்சிக்கலாம். அதே பித்த உடம்பு இருக்கிறவங்க தினை பச்சை அரிசி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக தினை புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பித்தம் கூடுறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். தினை அரிசியை பச்சையை சாப்பிட்றதை விட புழுங்கலை சாப்பிட்றது சிறப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா, அது வேகிறப்போ அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் இறுகி மறுபடியும் வேகிறப்போ அது சத்துக்கள் நல்லா கிடைக்கும். அதே சமயம் நம்ம இந்த கிளைசமிக் இண்டெக்ஸை பற்றி பேசுகிறப்போ இந்த புழுங்கல் அரிசி தான் இன்னமும் அது குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸோடு இருக்குது. அப்போது திணை வந்து புழுங்கலாக பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும். திணையை பயன்படுத்தி அதாவது பித்த உடல் வாக்கு இருக்கிறவங்க திணையை தவிர்க்கலாம். அவங்க வந்து புழுங்கல் அரிசியை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். மற்ற இன்னும் அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா திணையில வந்து நிறைய வகைகள், நிறைய உணவு வகைகள் பண்ண முடியும். சோறு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை இனிப்பு பண்ணுறதா இருந்தாலும் சரி, சிறப்பாக இருக்கும்.
திணைன்னு எடுத்துக்கிட்டோம்னா திணையை வச்சு இனிப்பு பண்ணுறது, இனிப்பு பண்டங்கள் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அதை வந்து பச்சை அரிசியில் பண்ணுறதா இருக்கும். அதிரசமாக இருந்தாலும் சரி, இல்லை அல்வா பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை கண்ணமுது அதாவது பாயாசம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, திணையை பயன்படுத்தி பண்ணுறது சிறப்பாக இருக்கும். திணையில் வந்து சக்கரை பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்கும். அது கொஞ்சம் தேவையான அளவு நெய் எல்லாம் சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து தினை புழுங்கலை பயன்படுத்தி, புழுங்கல் அரிசியை பயன்படுத்தி இந்த புளி சோறு, அதாவது புளி காய்ச்சல் வந்து காய்ச்சி சோத்தை போட்டு பரட்டுறது மாதிரி இல்லாமல் புளியை தாளிச்சு விட்டுட்டு, புளி கரைசலை தாளிச்சு விட்டுட்டு அந்த அரிசியும் அதோட போட்டு வேக வைக்கிறது சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது எலுமிச்சை சோறு மாதிரியான கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற எலுமிச்சை சோறு, இல்லை கொழுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி பண்ணுற கொழுமிச்சை சோறு, இல்லை தேங்காய் சோறு, இந்த மாதிரி சோறு எல்லாமே இந்த தினை அரிசி பயன்படுத்தி பண்ணுறது சிறப்பாக இருக்கும். தினை கீர், அதாவது திணையில் நம்ம பாயாசம்னா நம்ம வந்து பாசிப்பருப்பும் நெய்யும் சேர்த்துவோம். இந்த இடத்துல பாசிப்பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்தாம திணையை மட்டும் வேக வச்சுட்டு அதோட தேங்காய் பால் சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது மிக சுவையாக இருக்கும். இப்போ நான் அதுக்கு பேர் தினை கீர்னு வச்சுக்கலாம். ஆனால் முன்னாடி காலத்துல எல்லாமே இது வந்து ஒரு நல்ல உணவாக கொடுத்து இருந்திருக்கிறாங்க. அதாவது உடல் தேர்றதுக்காகவும் உடல் வலுப்பெறத்துக்காகவும் இல்லை நோய்வாய்ப்பட்டு மீண்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இது கொடுக்கறதாகவும் கொடுத்துருந்துருக்குறாங்க. இப்போ தினை இந்த வகையிலெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம்னு பார்த்தோன்னா நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் ஏவை கொடுக்குற கரோட்டின் வந்து இந்த திணையில் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா தினை வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால மஞ்சள் கலரில் இருக்கிற எல்லா உணவுகளுமே கரோட்டின் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கிற உணவுகளும். இந்த திணையில கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட கண் பார்வை அதிகமாக, நம்மளோட கண் பார்வையை சீர் பண்ணுறதுக்கும் கண் சம்பந்தமான நோய்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த தினை அரிசியை பயன்படுத்தலாம். தினை அரிசியை தவிர்க்க வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோடை காலத்தில் தினையை தவிர்க்க வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா தினை அரிசியை கோடை காலங்களில் தவிர்த்திடலாம். ஒருவேளை கோடை காலங்களில் சாப்பிட வேண்டிய சூழல் இருந்துச்சு அப்படின்னா தினை சோறோடவோ இல்லை தினை பதார்த்தங்களோடவோ நெய் சேர்த்துக்கிறது, இல்லைன்னா மோர் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரியான துணை உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய சூட்டை பேலன்ஸ் பண்ணி நம்மளோட உடம்பு பேலன்ஸ் ஆகிக்கும். இப்போ தினை வந்து அதிக புரதச்சத்தும் அதிக விட்டமின் ஏ, அதாவது கரோட்டின் இருக்கிற மிகச்சிறந்த உணவு. இது வந்து உடலை வலுவாக்கும். தினையை உணவாக எடுத்துக்கிறது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். நன்றி, வணக்கம்.